Hi friends, welcome to Sona Meena kitchen. இன்றைக்கி தட்டைப்பயிர் குழம்பு பார்க்கலாம் வாங்க. இது காய் இல்லாத சமயத்தில் என்ன காய் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு குழப்பமா இருக்க டயத்தில் வைக்கலாங்க. இல்லை காய் வச்சு வச்சு போர் அடிச்சு போச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த குழம்பு வைக்கலாங்க, சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தட்டைப்பயிர் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அரை கப்பு தட்டைப்பயிர் எடுத்திருக்கேன். எடுத்து வறுத்துக்கணுங்க. லைட்டாக வறுக்கிறேன். வறுத்தா தான் வாசனையாக இருக்கும். சில பேர் வறுத்து வச்சுருப்பாங்க ஃப்ரிட்ஜில். வறுத்தவங்க வந்து அப்படியே ஊற போட்டுக்கலாங்க, கழுவிட்டு ஊற போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டிங்கன்னா டக்குன்னு வேகும், நல்லாவும் பெருசாகவும் தெரியும் பார்க்குறதுக்கு பயிர். நீங்கள் நைட்டே வேணாலும் ஊற போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. இல்லைன்னா சும்மா நார்மலாக கூட வெளியில் வைக்கலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் ஆகாது. நான் இப்போ வறுத்ததை எடுத்து கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறேங்க. ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் கிட்டத்தட்ட நான் ஊற போடுறேங்க. ஊற போட்டிங்கன்னா டக்குன்னு வச்சிடலாம் அந்த குழம்பு. இப்போ வந்து எலுமிச்சம்பழம் அளவு புளி, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற போடுறேங்க. போட்டுட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க. ஒரு தக்காளி போடுங்க போதும், ஏன்னா புளி வேறு ஊற்றுறோம் நம்ம. ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்காங்க தோலோட. கடுகு அரை ஸ்பூன், உளுந்து கால் ஸ்பூன், பெருஞ்சீரகம் கால் ஸ்பூன், கொஞ்சோண்டு ரெண்டு வெந்தயம், புளி ஊற்றுறோம்னா ரெண்டு வெந்தயம். இப்போ தட்டைப்பயிறு ஊறிடுச்சு பாருங்கள். இதில் வந்து வெங்காயம், தக்காளி, தக்காளி போடுற பாருங்க, தக்காளி, மிளகாத்தூள், உப்பு எல்லாமே போட்டுறணுங்க. எல்லாமே போட்டு ஒன்றா தாங்க வேக வைக்க போகிறோம். இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் வச்சிடலாங்க. நான் குக்கரில் தான் வைக்க போகிறேங்க. இப்போது இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறேங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. நீங்கள் கொதிக்க விடாமல் மூடி போட்டுட்டிங்கன்னா தண்ணி நம்ம கொஞ்சம் கூட வச்சுருந்தா கூட பொங்கி ஊற்றிருங்க. நீங்கள் கொதிக்க விட்டு மட்டும் மூடி பாருங்கள், பொங்கவே பொங்காதுங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா கொதிக்க விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் கொதிக்கிறதுக்கு டைமு, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நல்லா கொதிக்க விட்டு மூடி, என் குக்கருக்கு நான் ரெண்டு விசில் வைக்கிறேன், அதுக்கே வெந்துடும். நீங்கள் ஒரு விசில்லே வெந்துடும் குக்கர்லனா ஒரு விசில் விடுங்க போதும். ஏன்னா ஊறி இருக்கு வேறு ஏற்கனவே தட்டைப்பயிறு. பாருங்கள், இப்போ திறந்துட்டேன். திறந்துட்டு திருப்பி அடுப்பில் வைக்கிறேங்க. வச்சு இப்போ தான் புளி ஊற்ற போகிறேன். புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேங்க. அந்த கரைச்சி புளியை விட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம முதலே உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டுட்டோம். எப்படி வெந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள் தட்டைப்பயிறு. தக்காளியெல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து புளி ஊற்றுறேங்க. நான் வேகிறதுக்கு முன்னாடி புளி ஊற்றிட்டிங்கன்னா வேகாது, அதனால தான் வெந்த பிறகு ஊற்றணுங்க. எலுமிச்சளவு ஊற்றுங்க, அதே போதுங்க. தட்டைப்பயிருக்கு ரொம்ப ஊற்றினாலும் புளி எடுக்காது, அவ்வளோ தூரம் நல்லா இருக்காது. நல்லா கொதிக்க விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கி வச்சுட்டு ஒரு கடாயில் நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, கடுகு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் உளுந்து, அஞ்சாறு பே சோம்பு போடுறேன், அஞ்சாறு வெந்தயம் போடுறேன். நீங்கள் சோம்பு வேணுன்னா போடுங்க, வேண்டாட்டா அவாய்ட் பண்ணுங்கள். ஆனால் சோம்பு போட்டால் கொஞ்சம் வாய்வு இருந்தால் எடுக்குங்க. இப்போ பெருங்காயம் போடுறேங்க. கட்டாயம் பெருங்காயம் போடுறேங்க, அப்போ தான் அந்த தட்டைப்பயிறு வாய்வு. பெருங்காயம் போட்டால் தாங்க நல்லது.
இப்போ தாளித்தது வந்து அப்படியே தூக்கி அந்த குழம்பு தூக்கி ஊற்ற வேண்டியதாங்க. ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த புளியோட வாசனை போயிருக்கும், தாளித்த வாசனை ஏறணும்னா அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். தோலோட பூண்டு தட்டி போடணுங்க, கட்டாயம் போடணும். இதுவுமே வாய்வு எடுக்கும், உடம்புக்கு நல்லது, வாய்வு சேராது உடம்புல. தட்டைப்பயிறு வந்து வாய்வு. இதுக்கு நீ அஞ்சாறு பல் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தோலோட போடுங்க, தோலோட போட்டால் ஒன்றும் ஆகாது. சாப்பிடும்போது தோல் எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு தட்டைப்பயிறு எப்படி வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க அந்த குழம்பு. சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டலாங்க. Thanks for வாட்சிங்.